எதிர்க்கட்சிகளின் அமளியால் மக்களவை மதியம் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
எதிர்க்கட்சியினுடைய கடும் அமளியின் காரணமாக ஐந்தாவது நாளாக மக்களவையினுடைய அலுவல்கள் முடங்கியிருக்கிறது. குறிப்பாக பீகார் மாநிலத்தினுடைய அமல்படுத்தப்பட்டுள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக வழங்கப்பட்ட நோட்டீஸ்கள் மீதான விவாதம் என்பது மக்களவையில் மறுக்கப்பட்டதன் காரணமாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள், குறிப்பாக இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகள் அனைவருமே கடும் கோஷங்களை எழுப்பியது குறிப்பிட்டது. அவையினுடைய மையப்பகுதிக்கு வந்து பதாகைகளை ஏந்தி அவர்கள் அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக அவையினுடைய நடவடிக்கைகள் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று காலை காந்தி சிலையிலிருந்து மக்கர் திவார் பகுதி நுழைவாயில் வரையிலான ஒரு பேரணியை எதிர்க்கட்சிகள் எடுத்த நிலையில் இன்று மக்களவை தொடங்கியதுமே அந்த அவையில் விவாதம் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் முன்வைத்தனர். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்தால் இந்த ஒரு கடும் அமளியானது மக்களவையில் ஏற்பட்டு தற்போது அவையினுடைய அலுவல்கள் கடுமையாக முழுவதுமாக முடங்கியுள்ளன.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.
So the statement is.